திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன ஜோதிடர் மாரிமுத்து திருப்பூர்ல இருந்து இந்த இன்றைக்கு அற்புதமான ஒரு பதிவை நான் கொடுக்க போறேன் இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அதிகாலையில் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி இந்த உலகத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறேன் ஜாதக ரீதியா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவாகவே இந்த உலகத்துல முக்கியமான ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் யாருடைய ஜாதகத்துல எல்லாம் லக்கணத்துல மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை சொல்றேன் இதுவரைக்கும் திசையை நீங்க பார்த்துருப்பீங்க அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கரன் சனி ராகு கேது எல்லாமே சொல்லியிருப்பீங்க அதையெல்லாம் மீறி இந்த மாந்தி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதுலயே ரொம்ப ஒரு கடுமையான ஒரு போராட்டமான விஷயம்தான் மாந்தி இந்த மாந்தி என்ன பண்ணு அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருடைய ஜாதகத்தில எல்லாம் இந்த மாந்தி இருக்கிறதோ அவங்களுக்கு கடுமையான பிரேத தோஷம் அந்த குடும்பத்துல இருக்கும் அந்த பிரேத தோஷம் ஜாதகத்துல எப்படி அப்படின்னு கேட்டா உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியமா இருந்தாலும் இந்த பிரேத தோசை அப்படியே ஸ்டாப் பண்ணிரு நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த மாந்தி தான் காரணம் இந்த ஜாதகத்துல லக்கணத்துல மாந்தி இருந்தா உண்மையாலுமே அவங்க வாழ்க்கையில எதையுமே அனுபவிக்க முடியாது அப்போ இந்த மாந்தி தோசை சாதாரண விஷயமா நீங்க சொல்லுங்க இந்த உலகத்துல அப்பேற்பட்ட தோஷத்தை யாருமே சுமக்க கூடாது இந்த மாந்தி தோசம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியணும்ல நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் அனாதையா போய் இறந்துருப்பாங்க வாக்கியால விழுந்து ஆற்றுல விழுந்து சூசைட் பண்ணி இப்படி ஏதாவது இறந்துருப்பாங்க இந்த இறந்தவங்களுடைய ஆத்மா சுத்திக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் உடம்பை எடுத்து யாரோ ஒருத்தர் அனாதின்னு சொல்லி அடக்கம் பண்ணிடுவாங்க அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாந்தி என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டா இந்த உயிர் வந்து இந்த ஆத்மா கரெக்டா வந்து யாருக்கு லக்கணத்துல மாந்தி இருக்குதோ அந்த ஆத்மாவுடைய தோஷம் தான் லக்கணத்துல மாந்தி லக்கணம் என்பது அவருடைய ஜாதகத்திற்கிற முகம்தான் இந்த முகத்தை முதல்ல அதுக்கு எடுத்து போடும் பிறக்கும் போது பாருங்க வளர வளர அழகா இருப்பாங்க இந்த லக்கணத்துல மாந்தி கல்யாணம் முக்கிய வயசு வரும்போது முகத்தை வந்து முதுமையாக்கி அவங்களோட கிளையே இல்லாம போயிடும் அவங்க உடம்புல நெகட்டிவான ஒரு கர்மம் உள்ள இருக்கும் அதுல இருந்து அவனால வெளியிலேயே வர முடியாது அவ்வளவு பெரிய ஒரு தோஷத்தை அப்படி ஒரு கர்ம உட்கார வச்சிருக்கு என்ன ஒரு தோஷம் அப்ப இந்த லக்கணத்துல மாந்திக்கு அந்த காலத்துல முன்னோர்கள் சொல்லுவாங்க குளிகன் நின்ன வீடு குட்டிச்சவரு குளிகன் குடிச்சவர் அந்த காலத்துல மாந்திக்கு குளிகன் அப்ப அந்த காலத்துல இந்த குளிகன் குடிச்சவர்னு முன்னோர்கள் சொன்னத அந்த காலத்துல யாருக்கு தெரியல இப்ப தெளிவா குளிகனாலும் மாந்திதான் மாந்தினாலும் குளிகிதான்னு இப்ப எல்லாத்துக்கும் தெரிய வச்சுட்டோம் அதுக்கப்புறம்தான் அந்த ஜாதகத்துல மாந்தி என்பது பிரேத தோஷம் இருக்கு இந்த பிரேத தோஷம் இருப்பதனால இந்த கர்மாவில இருந்து உங்களால வெளியில வர முடியாது அப்ப இந்த மாந்தி தோஷத்தை கம்ப்ளீட்டா சுத்தமா நிவர்த்தி பண்ணி உங்க வாழ்க்கையில அசுர வளர்ச்சி எடுத்து அடக்கம் பண்ணுனீங்கன்னா உங்க ஜாதகத்துல மாந்தியோட தோஷம் நிவர்த்தியா லக்கணத்துல மாந்தியோட தோஷம் நிவர்த்தியா இந்த மாந்தியோட கர்மா தான் இந்த ஜாதகத்துடைய விதி விளக்கு அப்ப இதா உங்க ஜாதகத்துல அந்த ஊழ்வனை தான் அது அப்ப இந்த மாந்தி என்பது பிரேதம் இந்த தான் அவங்க ஜாதகத்துல ஒரு இருள் வாழ்க்கை மாதிரியே உட்கார்ந்துருப்பாங்க அடுத்த லெவலுக்கு அவங்கனால வர முடியாது இதுக்கு எல்லாமே அந்த மாந்தி அந்த கெட்ட நெகட்டிவ் கர்மா தான் உங்க உடம்புலயே இருக்கும் ஒரு காலையில எந்திரிச்சு உட்கார்ந்தாலே ஒரு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சோகமான ஒரு நினைவுகள் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படி இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரவே விடாது இந்த லக்கணத்துல மாந்தி கர்மா அப்பேற்பட்ட மாந்தி கருமா இன்னைக்கு மட்டும் அது நிவர்த்தி ஆச்சுன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட இடத்துல இருப்பீங்க அதுக்கு போயிட்டு வந்த மாந்திக்கு உங்களுக்கு ஒரு பரிகாரமே அனாதி மாடியே அடக்கம் பண்ண நம்ம முன்னோர்களை எடுத்து யாரோ ஒருத்தர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க நம்ம முன்னோர்கள் இறந்துருப்பாங்க வாக்கியாளர்கள் இருந்து சூசைட் பண்ணி இறந்து நம்ம முன்னோர்கள் இன்னொருத்தர் எடுத்து அடக்கம் பண்ணியிருப்பாங்க இந்த ஆத்மா வந்து என்னை அடக்கம் பண்றதுக்கு நம்ம சாதி சொல்ல யாரு பல்லையே நான் மட்டும் இப்படி கவலையில வாடுறனே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவோம் அப்போ அதுக்கு பதிலாக நீங்க விவரம் தெரிஞ்சு நீங்க போய் ஒரு பிரேதத்தை அடக்கம் பண்ணீங்கன்னா அந்த ஆத்மா உங்களை வாழ்த்து மலவா அந்த நிமிடத்துல இருந்து உங்களுக்கு பிரேத தோசை நம்பியா இதெல்லாம் வந்து முன்னோர்கள் அந்த காலத்துல எப்படி இதை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியாது ஆனா இன்னைக்கு விஞ்ஞான பூர்வமா இது ஒரிஜினலான அற்புதமான விஷயங்கள் மக்களுக்கு இது கரெக்டா கொண்டு போய் சேர்த்தணும் இதை சேர்த்திட்டாலே எல்லா மக்களும் நல்லபடியா வாழ்வாங்க கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை க கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு ஒன்று சேர்ந்துருவாங்க இந்த ஒரு அண்ணாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணான் அந்த அனாதி பிரேதத்தை எப்படி அடக்கம் பண்ணுறதுன்னா ஜிஹெச்சி ஆஸ்பத்திரியில் போய் அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று அந்த பிரேதத்தை வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா எங்கேயோ பக்கம் விபத்து நடந்து அவங்க இறந்து போயிருந்தாங்கன்னா ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் வச்சிருந்துருப்பாங்க அதுக்கப்புறம் அதை வச்சிருக்க முடியாது வாசம் அடிக்கும் அதனால அரசாங்கத்தோட போலீஸ் அனுமதியோடு போய் மயானத்துல அடக்கம் பண்ணுவாங்க யாராவது ஒரு ட்ரஸ்டி எடுத்து பண்ணுவாங்க அவங்களுடைய நம்பரை வாங்கிட்டு போய் ஒரு ஈமகாரியத்துக்கு என்ன செலவோ அந்த பாடி எடுத்து அடக்கம் பண்றதுக்கு குழி தோன்றவங்களுக்கு ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போய் அது ஈமகாரியத்தை செஞ்சு ஒரு திதி கொடுக்கறக்கு என்ன செலவோ அதை போய் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அன்னையில இருந்து உங்களுடைய லக்கணத்துல மாந்தி தோசை அன்னையோட நிவர்த்தி ஆகி அந்த நொடியிலிருந்து கொஞ்சம் ஜாத யோகமா மாறிடும் இதை விட உங்களுக்கு என்ன வேணும் நம்ம ஆபீஸ்குள்ள வந்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணியிருக்காங்க இப்ப அடியே நான் நிறைய அனாதிபாடி எடுத்து அடக்க பண்றேன் நிறைய அனாதிபாடிகள் ஜிஹெச்சி ஆஸ்பத்திரியில இருந்து சொல்லுவாங்க போலீஸ் சட்டத்தோட அனுமதியோட வந்து அவங்களோட இருந்து அவங்க அனுமதியோட இருந்து பிரேதத்தை அடக்க பண்றதுனால நம்ம குடும்ப வம்சத்துக்கு மூணு நாலு தலைமுறைக்கு நம்ம புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறோம் அப்ப நம்மளுக்கு லக்கணத்துல வாந்தி கிடையாது இருந்தாலும் அது ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ணா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமம் அப்ப நம்ம ஆயிரக்கணக்கான பிரேதங்களை அடக்க பண்ணியிருக்கிறோம் இதுக்கு காரணமே இந்த புண்ணியம் ஏழு தலைமுறைக்கு இந்த புண்ணியம் சேரும் நம்ம பிறந்ததே பாவ ஆத்மாவா பிறந்து புண்ணிய ஆத்மாவா போகணுங்கிறது தான் பிறவி வழி வந்திருக்கோம் இந்த மனதி பிறவியே அதனால உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில்னு சொல்றேன் அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க கூடங்குளம் திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம் தலவிதியிலே மாற்றும் விஜயாவதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம் அந்த ஆலயத்துல மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சிவன் இருக்கார் விஸ்வாமுத்தர் மகாலிங்கீஸ்வரர் சொல்லி விஸ்வாமுத்தர் வந்து இழந்ததெல்லாம் மீண்டும் பெறுவதற்காக ஓம கொண்ட நடத்தி இழந்ததெல்லாம் மீண்டும் உறனுகிறக்காக யாகம் நடத்தினார் இந்த யாகம் நடத்தி அந்த கர்மாவை தீத்தார் அப்போ ராமரு வந்து தசரதனுடைய தசரதனுடைய மகாராஜா அவருக்கு புத்திரதோஷம் இருந்ததுனால விஸ்வாமுத்தர் தான் குடும்ப ஜோசி அவர் கூப்பிட்டு பையனுக்கு வந்து ஜாதகத்துல அவருக்கு வந்து என்னைக்கு வந்து எனக்கு குழந்தை பிறக்குன்னு கேட்டிருக்காரு யாரு தசரத மகாராஜா அவர் ஜாதகத்தை பார்த்தா அன்னைக்கே விஸ்வாமுத்திர மிகப்பெரிய ஒரு ஜோசியில தான் இருந்திருக்கார் புத்திர யாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்லியிருக்காரு சரி அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லுறா இவர் சொல்றார் தசரத மகாராஜா சொல்றார் உடனே அந்த யாகத்தை ஏற்பாடு பண்ணி புத்திர யாகம் நடத்துறாரு யாக நடத்தி மூணாவது மாசமே ராமர் கணசி வைட்டார் ஆண் குழந்தை ராமரே முன்னாடியே தான் ராமர்னு பேர் வைக்கிறார் தான் வந்து வாழ்க்கையே வழி நடத்துறாரு கடைசியில சீதாதேவிக்கு ராமருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறார் இவ்வளவும் விஸ்வாமுத்தர் செஞ்சிருக்கார் அப்ப எவ்வளவு பெரிய பாரம்பரிய குடும்ப ஜோசி நடத்திருப்பார் ராஜாவுக்கே ஜோசியும் பார்த்திருக்க அப்பேற்பட்ட விஸ்வாமுத்தர் அந்த யாகம் நடத்திட்டு இருக்கும் போது அந்த ஜாதகத்துல மெயின பார்க்கும் போது பொதுவாவே அந்த விஸ்வாமத்தருடைய அமைப்பு இவ்வளவு பெரிய அற்புதமான ரகசியம் அங்கே இருக்கு அப்போ முன்னோர்கள் அந்த காலத்துல இதையெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க அதனாலதான் அந்த கோவில் அப்ப ராமர் வந்து கால சூழ்நிலையின் காரணத்தினால அந்த ஜாதகத்துல மெயினா ராமருடைய மனைவிய ராவணன் கடத்திட்டு போனதுனால ராமர் கோபம் வந்து ராவணன் ஒரு சிவனுடைய பக்தரை கொண்டுட்டார் அப்ப ராமருக்கே பிரம்மகத்தி தோஷம் குடிச்சு அவருக்கு பிரேரண தோஷம் இருந்தது ராமரே போய் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்திர ஆலயத்தில் போய் விஸ்வாமுத்தர் கிட்ட சொன்ன உடனே அதுக்கு உண்டான பரிகாரம் சாந்தியை ஒன்பது நவக்கலச நவக்கலச பூஜை பண்ணி தீர்த்தம் எடுத்து ஊத்தி ஆசிர்வாதம் பண்ணி அங்கே கடலில் மூணு தடவை உருண்டு தில்லைக்காளி வர வச்சு அந்த திருஷ்டியெல்லாம் நீக்கி ஒரு பிரேத தோஷத்தமே நிவர்த்தி நடி கொடுத்தார் விஸ்வாமுத்திர ஆலயம் விஸ்வாமுத்திரர் அப்பேற்பட்டவரு நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ள திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி விஸ்வாமுத்திர ஆலயம் பௌர்ணமி என்னைக்கு போனீங்கன்னா இரவு அன்னதானம் இருக்குது அற்புதமான சாப்பாடு கொடுக்குறாங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வாமுத்திற்கு இருபத்தி ஏழு அபிஷேகம் பண்றாங்க இருபத்தி ஏழு அபிஷேகத்தையும் அது பண்ணி அந்த திருநூர் எடுத்தாங்க ஒரு ஜெல்லாம் பௌர்ணமி அங்க வச்சிருப்பாங்க ஒரு குத்து அள்ளிட்டு வந்து நீங்க தண்ணீர் போட்டு குடிச்சிங்கன்னா உங்க ஜாதகத்தில் இருக்கிற பிரேத தோஷம் கிடந்தியா இந்த விஷயம் எல்லாம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியல முப்பது வருஷம் அனுபவம் என்னுடைய அடியன் முப்பது வருஷமா அந்த ஜோதிட துறையில இருந்து இப்பத்தான் அந்த உலக மக்கள் நலனுக்காக பலவிதமான கோயில்களை கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் நீங்க போயிட்டு வரக்கு தயாராக இருந்தா போது உங்க கர்மம் அங்கேயே நீங்கிடும் நீங்க போயிட்டு வாங்க இன்னமும் இந்த ஜாதகத்தை செக் பண்ணும் முதல்ல இன்னும் ஜாதகத்துல என்னென்ன கர்மாலாம் ஒழிஞ்சிருக்குது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது நமக்கு இது தீராத பிரச்சனைகள் இது மட்டும்தானா இன்னும் இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணி முழுச சுத்தப்படுத்திட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் சுத்தமாயிடும் வள்ளுவர் வாக்கினை யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் அதுல ஆயிரத்தி இரநூறு பதிவுல ஆதிகால பரிகாரம் நிறைய கொடுத்துருக்கேன் இந்த பரிகாரமே பாருங்க ஆதிகால பரிகாரம்னு சொல்லி இந்த புத்தகமே பாருங்க எப்படி எழுதியிருக்கேன் ஆதிகால பரிகாரம் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு பரிகாரம் எழுதியிருக்கேன் இந்த புத்தகமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வரும் நல்ல வெயிட்டு ஏப் ஒரு சைஸு அப்ப இந்த புத்தகத்துல நிறைய கரும வினைகளை பத்தி எழுதியிருக்கேன் முன்னாடி டைட்டில் என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க முற்பிறவில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில வந்த கர்மாவணிகளும் தாய் வழியில வந்த கர்மாவணிகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம பணிகளும் இன்றோடு நிவர்த்தியால் சொல்லி விஸ்வாமுத்தர் கோயில் அஞ்சு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வாங்க உங்களோட கர்மம் அங்கேயே நீங்கிரு நல்லா இருப்பீங்க அப்பேற்பட்ட புத்தகத்தை இது பொறியிலேயே நீங்க போன் பண்ணி கேட்டீங்கன்னா பொறியிலேயே அனுப்பிச்சு வைக்கிறாங்க இன்னைக்கு இன்னைக்கு சொன்னீங்கன்னா நாளைக்கு வந்துடும் அப்பேற்பட்ட கோவில் இங்க இருக்கு அந்த கோவிலு ஒரு அற்புதமான கோயில் அந்த விஸ்வாமித்தருடைய ஆலயத்துக்கு போய் உங்க வாழ்க்கையில கும்பிட்டு வந்து கல்யாணம் முடிக்கிறவங்க குழந்தை பாக்கி பிள்ளாதவங்க எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும் செஞ்சுட்டு வாங்க அடியன் சுப மாரிமுத்து கீழே போயிட்டு இருக்கிற நம்பர் பார்த்தீங்களா நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் த்ரீ டபுள் எயிட் டூ நாட் டூ இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்க ஜாதகத்துக்கு அப்பாயிண்ட்மெண்ட் கிடைக்கும் ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம் நேரடியாகவும் பார்க்குறோம் அப்போ எல்லாம் பார்த்து உங்கள் ஜாதகத்தை கிளியர் பண்ணி இன்னமும் ஆதிகால பரிகாரங்கள் மக்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ எல்லாம் உங்களுக்காக தர அடியன் சுப மாரிமுத்து வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டத்துக்கெல்லாம் நிறைய தீர்வு கொடுத்துருக்கேன் வாழ்க்கையில நீங்களும் விஸ்வாமித்திர ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க அந்த புண்ணியம் எல்லா மக்களுக்கும் வந்து சேரட்டும் வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை அடியன் சுப மாரிமுத்து அடுத்த பதவியில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்